நமஸ்தே. இன்னைக்கு madhyama பாட்டிய புஸ்தக்லேருந்து பேப்பர் செகண்ட் தூசரா பத்திர இல்லை भाग-छह रचना அதிலிருந்து பார்க்கலாம். निबंध लेखन दीपावली। दीपावली हिंदुओं का सबसे बड़ा त्योहार है। தீபாவளி வந்து இந்துக்களினுடைய மிகப்பெரிய ஒரு பண்டிகை. यह हिंदुओं का मुख्य और पवित्र त्योहार है। இது இந்துக்களினுடைய முக்கியமான பவித்திரமான ஒரு त्योहार மீன்ஸ் ஃபெஸ்டிவல். इस दिन भगवान राम रावण पर विजय प्राप्त कर अयोध्या लौटे थे। இந்த நாள் தான் வந்து பகவான் ராமர் என்ன பண்ணார், ராவணனை வந்து வின் பண்ணிட்டு அயோத்தியாவுக்கு ரிட்டர்ன் வராரு. इसी खुशी में लोगों ने अयोध्या में अयोध्या को हज़ारों दीपों से सजाया था। இந்த சந்தோஷத்தினால தான் அங்கே இருந்த அயோத்தியாவாசிகள் ஆயிரக்கணக்கான தீபங்கள் ஏற்றி வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. तभी से दीपावली मनाते हैं। அப்போத்துலேருந்து தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கோம். दीपावली के दिन पहले से ही लोग अपनी दुकानों और घरों को सजाते हैं। தீபாவளிக்கு முன்னாடி நாளே மக்கள் என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய கடை ஷாப்பு அப்புறம் வந்து கர் மீன்ஸ் வீடு, இந்த ரெண்டுத்தையும் வந்து அழகாக டெக்கரேஷன் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருப்பாங்க. दीपावली के दिन लोग रात में लक्ष्मी की पूजा करते हैं। தீபாவளி அன்னைக்கு நைட்டு வந்து லக்ஷ்மியினுடைய பூஜா செய்வாங்க. लोगों का विश्वास है कि लक्ष्मी जी रात के में सबके घर जाती है। மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருந்தது, லக்ஷ்மி நைட்டு வந்து எல்லாருடைய வீட்டில் போயிட்டு அவங்களுடைய பூஜையை ஏற்றுப்பாங்க. इसी कारण कुछ लोग रात भर जागाते हैं जागते हैं। இந்த காரணத்தினால தான் முக்கால்வாசி மெம்பர்ஸ் என்ன பண்ணுவாங்க, நைட்டு வந்து பூஜை பண்ணிவிட்டு வீடெல்லாம் வந்து தூங்காமல் எல்லாரும் முழிச்சிட்ருப்பாங்க தே லக்ஷ்மி தேவி வரணும்னு. दीपावली के दिन लोग नए कपड़े पहनते हैं। தீபாவளி அன்னைக்கு வந்து எல்லாரும் மக்கள் எல்லாருமே புது துணிங்க போட்டுட்ருப்பாங்க. उस दिन लोग पटाखे छोड़ते हैं। அன்னைக்கு தான் என்ன பண்ணுவாங்க, பட்டாக்கே மீன்ஸ் கிராக்கர்ஸ், பட்டாசுங்கெல்லாம் வெடிப்பாங்க. इसलिए बच्चे दीपावली के दिन बहुत खुश होते हैं। அதனால் பசங்கள்லாம் வந்து தீபாவளி அன்னைக்கு குழந்தைங்கள்லாம் ரொம்ப சந்தோஷத்தோடு இருப்பாங்க. இந்த எஸ்ஸே ரொம்ப சின்னதாக இருக்குது, நிபந்த லேக்கன். இதை ரீட் பண்ணிக்கோங்க. எதனா டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தன்யவாத்.